அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, tnpsc ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இந்தியன் பாலிட்டியில் cag பற்றி என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான்ப்பா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இந்திய பாராளுமன்றம் செயலாட்சி அலுவலர் மீது தனது நிதி சார்ந்த கட்டுப்பாட்டை செலுத்தும் இவர் வழியே, அதாவது பாராளுமன்றம் வந்து செயலாட்சி அலுவலர் மீது நிதி கட்டுப்பாட்டை வந்து யார் மூலியமா வந்து செலுத்தும் அப்படின்னு கேட்குறாங்கப்பா. அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அலுவலர் மூலமாக தான் நிதி சார்ந்த கட்டுப்பாட்டை பாராளுமன்றம் செலுத்தும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய தலைமை தணிக்கையாளர் எந்த விதியின்படி குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்? அதாவது சிஏஜியோட ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு கேட்குறாங்கப்பா. நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறதான் சரியான பதில். நெக்ஸ்ட் பாருங்க, தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து விலக்கு பெற்ற அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு உளவுத்துறை பணியகம் அப்படிங்கிறது தான் தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து விலக்கு பெற்ற அமைப்பாக இருக்கும். ப்ளஸ் இது கூட சேர்ந்து இராணுவ அமைப்பு, அப்புறம் பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாமே வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து விலக்கு பெற்ற அமைப்பாக இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மத்திய மாநில அரசுகளின் கீழ் இயங்கும் மொத்த நிதி அமைப்பினை கட்டுப்படுத்தும் அதிகாரம் வந்து யாரிடம் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டும் இருக்குல்லப்பா, அது கீழே இயங்கும் மொத்த நிதி அமைப்பையும் வந்து கட்டுப்படுத்தும் அதிகாரம் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் அவங்ககிட்ட தான் வந்து மொத்த நிதி அமைப்பை கட்டுப்படுத்தும் அதிகாரம் வந்து இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரியின் பதவி நீக்க முறையின் அடிப்படையாக எது ஒத்துப்போகுது அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம சிஏஜியை யார் பதவி நீக்கம் செய்கிற முறையில் பதவி நீக்கம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்களை எப்படி பதவி நீக்கம் செய்கிறோமோ அதே மாதிரி தான் cag அவர்களையும் பதவி நீக்கம் செய்வாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரியின் பணி ஓய்வு பெறும் வயது, சிஏஜியோட ஓய்வு பெறும் வயது என்ன அப்படின்னு கேட்குறாங்கப்பா. அறுபத்தி ஐந்து அப்படிங்கிறதான் நமக்கு சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு விதி நூற்றி நாற்பத்தி எட்டு எதை பற்றி விவாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தலைமை தணிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு அதிகாரி அவங்களோட ஆர்டிக்கல் தான் வந்து நமக்கு நூற்றி நாற்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் பாருங்க, நிர்வாக தீர்ப்பாயம் எந்த விதியின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்நூற்றி இருபத்தி மூணு ஏ அப்படிங்கிறதோட அடிப்படையில் தான் நிர்வாக தீர்ப்பாயம் வந்து அமைச்சிருப்பாங்க. இது வந்து மான் மத்திய நிர்வாக தீர்ப்பாயம்ப்பா. முந்நூற்றி இருபத்தி மூணு பி அப்படிங்கிறது மாநிலத்துக்கும் நிர்வாக தீர்ப்பாயம் வந்து அமைச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பாராளுமன்றத்தின் நிர்வாக தீர்ப்பாய சட்டம் வந்து இயற்றப்பட்ட ஆண்டு எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல தான் வந்து பாராளுமன்றத்தில் நிர்வாக நிர்வாக தீர்ப்பாய சட்டம் வந்து இயற்றிருப்பாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கைத்துறை தலைவர் யாருக்கு பொறுப்புடையவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்லிமன்றத்துக்கு தான் பொறுப்புடையவராக வந்து இருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் இதனுடன் தொடர்புடையது அப்படிங்கிறாங்க. அதாவது மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் வந்து எதோட தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணிகள், ஆள் சேர்ப்பு மற்றும் அனைத்து சேவைகள் அதோட தொடர்புடையதான் இந்த மத்திய நிர்வாக தீர்ப்பாயம். நெக்ஸ்ட்டு, தேசிய பசுமை தீர்ப்பாயம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் தான்ப்பா இந்த தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து அமைச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்திய தலைமை மற்றும் தணிக்கை அதிகாரி தனது தணிக்கை அறிக்கையினை சமர்ப்பிப்பது. அதாவது நம்ம cag வந்து அவங்களோட ஆடிட் ரிப்போர்ட்டை யார்கிட்ட வந்து சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட தான் வந்து சமர்ப்பிப்பாங்க. குடியரசுத் தலைவர் தான் பாராளுமன்றத்தில் வந்து சமர்ப்பிப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர் முகவராக செயல்படுவது. இவங்க வந்து யாருக்கு முகவராக செயல்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பாராளுமன்றத்தோட முகவராக தான் இந்த cag அவர்கள் வந்து செயல்படுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, உண்மையை வெளிக்கொணர்வோர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது மே ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் வந்து இந்த உண்மையை வெளிக்கொணர்வு பாதுகாப்பு சட்டம் வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் அளித்தாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தனியுரிமை என்பது என் உரிமை என்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த சரத்தின் கீழ் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தின் மூன்றாவது பிரிவு பனிரெண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரையுள்ள சரத்துக்கள் கீழே தான் வருது. இந்த தனியுரிமை என்பது என் உரிமை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளை தான்ப்பா இப்படி சொல்கிறாங்க. அதே இது நீங்கள் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக புரியும். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னாவே நமக்கு அடிப்படை உரிமைகள் தான். அதை வச்சு ஆன்சர் எடுத்துடலாம். உங்களுக்கு தமிழில் சில கொஸ்டின் உங்களுக்கு புரியலை அப்படின்னா டக்குன்னு நீங்கள் இங்கிலீஷில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்க போயிருங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்ட கூற்றை வந்து எண்ணி பார்க்க. இந்திய தலைமை வழக்கறிஞர் பதவிக்காலம் அரசியலமைப்பில் நிர்ணயிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் ஒன் என்ன சொல்கிறாங்கன்னா இந்திய தலைமை வழக்கறிஞரின் ஊதியம் அரசமைப்பாணையில் நிர்ணயிக்கப்படவில்லை. கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்கள் எது சரியானவை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். ஏன்னா நமக்கு சிஏஜிக்கு அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பில் பதவிக்காலமும் சொல்லியிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஊதியம் வந்து இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நிர்ணயிச்சிருக்கவும் மாட்டாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு பகுதி பதினைந்து பதினான்கு ஏ தொடர்புடைய விபரம். இந்திய அரசியலமைப்பு பகுதி பதினாலு ஏ வந்து எதனுடன் தொடர்புடையதுன்னு பார்த்தீங்கன்னா தீர்ப்பாயங்கள் அதோட தொடர்புடையதான் இந்த பதினாலு ஏ.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், தகவல் அறியும் உரிமை எந்த ஆவணம் முதன் முதலாக எந்த அமைப்பில் இருந்தது அப்படிங்கிறாங்க. அதாவது தகவல் அறியும் உரிமை அப்படிங்கிற ஆவணம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த அமைப்பில் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு பேங்க், உலக வங்கியில் தான் வந்து இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இதோட நமக்கு cag பற்றின வீடியோ வந்து டிஎன்பி tnpsc ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க அப்படிங்கிறது முடிப்பா. இன்னொரு டாப்பிக்கில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.